LEE NEWS செய்திகளுக்காக சித்ரா. சட்டமன்ற எதிர்க்கட்சி துணைத் தலைவர் RP Udhayakumar அவர்கள் கடும் குற்றச்சாட்டினை முன்வைத்துள்ளார். தைப்பொங்கல் பிறந்தாலே பொங்கலோ பொங்கல் என்று மக்கள் உள்ளங்களில் மகிழ்ச்சி இருக்கும் வேளையில் இன்றைக்கு இந்த திமுக அரசிலே இன்றைக்கு மக்கள் வேதனையில் துடித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஒரு புறத்தில் விவசாயிகள், கரும்பு விவசாயிகள் கண்ணீர் வடித்து போராட்டம் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். கரும்பிற்கு உரிய விலை கிடைக்கவில்லை. எதிர்க்கட்சி தலைவராக இருந்தபோது பொங்கலுக்கு ஸ்டாலின் 5000 ரூபாய் கொடுக்க வேண்டும் என்று கூறினார். தற்போது முதலமைச்சராக உள்ள ஸ்டாலின் கொடுக்கவில்லை. இந்நிலையில் தைப்பொங்கல் என்று சொன்னால் ஜல்லிக்கட்டை யாரும் தவிர்க்க முடியாது. இந்த தமிழ் மண்ணின் வீரத்தையும் பாரம்பரியத்தையும் பண்பாட்டையும் நாகரிகத்தையும் உலகத்திற்கு எடுத்து சொல்லும் உலக பிரசித்தி பெற்ற அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு, அவனியாபுரம் ஜல்லிக்கட்டு, பாலமேடு ஜல்லிக்கட்டு மதுரை மாவட்டத்தில் 3 நாட்கள் ஜல்லிக்கட்டு விழா கோலாகலமாக ஆண்டாண்டு காலமாக நடைபெற்று வருகிறது. வரும் 15ஆம் தேதி அவனியாபுரம், 16ஆம் தேதி பாலமேடு, அலங்காநல்லூர் 17ஆம் தேதி என்று அடுத்தடுத்த நாட்கள் அனல் பறக்கும் ஜல்லிக்கட்டு போட்டிகள் நடைபெறுகிறது. மதுரையின் சித்திரை திருவிழா எப்படி முத்திரை பதிக்கிறதோ அதே போல ஜல்லிக்கட்டு நம் எல்லோரின் வீரத்தை பறைசாற்றுகிற பண்பாட்டை நாகரிகத்தை உலகத்திற்கு எடுத்து சொல்கிற வீர விளையாட்டு. மண் வாசனையோடு அந்த குலதெய்வங்களை வணங்கி வாடி வாசலில் காளையை அடக்குகின்ற காட்சி தமிழரின் வீரத்தை உலகத்திற்கு எடுத்து சொல்கிறது என்றும் தெரிவித்தார். இந்த ஜல்லிக்கட்டு பல்வேறு சோதனைகளை சந்தித்திருக்கிறது என்றும் அவர் தெரிவித்தார். மேலும் பேசிய அவர், தமிழ் இனத்தின் சுவாசமாக உள்ள ஜல்லிக்கட்டு போட்டியில் பங்கு பெறுவதில் வீரர்கள் காளைகளை தேர்வு செய்வதில் ஒரு வெளிப்படைத்தன்மையோடு ஒரு சமநிலையிலேயே நடத்த வேண்டும் என்றும், காவல்துறையை ஏதோ வந்தவர்களெல்லாம் அடிமைகளைப் போல கையாளாமல் இருக்க வேண்டும். வீரம் சரிந்த இளைஞர்களை விரட்டுவதும் லத்தி சார்ஜ் செய்து திருடனை போல போலீஸ் விரட்டுவது நமக்கு வேதனை அளிக்கின்ற நிகழ்வுகளாக உள்ளது என்றும் அவர் தெரிவித்தார். மேலும் பேசிய அவர், பாதுகாப்பான பாரம்பரியமிக்க நாகரீகமிக்க ஜல்லிக்கட்டு மண்ணின் மைந்தர்கள் அந்த உள்ளூர் மக்களை எல்லாம் மதித்து நடக்கக்கூடிய ஒரு அரசாக இந்த அரசு இல்லை அவர் தெரிவித்தார்.
காளையை அடக்குகிற காட்சி தமிழரின் வீரத்தை உலகத்திற்கு எடுத்துச் சொல்லுகிறது. இந்த ஜல்லிக்கட்டு பல்வேறு சோதனைகளை சந்தித்திருக்கிறது. 11/7/2011 ஆண்டு தான் ஜல்லிக்கட்டுக்கு தடை ஏற்படுத்துகின்ற வகையில் காளைகளை காட்சிப்படுத்தும் பட்டியலிலே காங்கிரஸ் அன்றைய கூட்டணி அரசு சேர்த்ததை நாம் வரலாற்றிலே கருப்பு தினமாகவும் அதை மறக்க முடியாது. ஆனால் இதை மறு ஆய்வு செய்ய வேண்டும் என்று 14/2014 ஆண்டு 19/5 மனு தாக்கல் செய்யப்பட்டது. 15ஆம் ஆண்டிலே புரட்சித் தலைவர் அம்மா அவர்கள் ஜல்லிக்கட்டு போட்டியை நடத்திட பாரத பிரதமருக்கு கோரிக்கை வைத்ததையும் நாம் மறக்க முடியாது. 15ஆம் ஆண்டு நாடாளுமன்றத்திலே புரட்சித் தலைவி அம்மாவின் ஆணைக்கிணங்க ஜல்லிக்கட்டு நடத்த அனுமதி கேட்டு வலியுறுத்தினார்கள்.
அதே 15ஆம் ஆண்டு ஜல்லிக்கட்டு போட்டி நடத்திட அவசர சட்டம் நிறைவேற்றி பாரத பிரதமருக்கு மாண்புமிகு புரட்சித் தலைவர் அம்மா அவர்கள் அனுப்பி வைத்தார்கள். தமிழகத்தின் நலனுக்காக மீண்டும் பாரத பிரதமருக்கு 2016 கோரிக்கை வைக்கப்பட்டது. 17ஆம் ஆண்டு ஜல்லிக்கட்டு போட்டியை நடத்திட இளைஞர்கள் தங்கள் விருப்பத்தை வெளிப்படுத்துகிற உரிமை போராட்டத்தை முன்னெடுத்தார்கள்.